வா, நீ பாட்டு யாரோ துணி போட்டு ஆட்டம் போட்டுருக்க. ஊர்ல இருக்கலாம் வயக்காட்டு வேலைக்கு போகாம நீ வந்து சொல்லி விட்டுருக்கான். யோ வாய முடியாதான் நுழைய போகுது.
பட்டி காட்டானுங்களாச்சே, அதான் அதிசயமா பாக்குறானுங்க.
பட்டி காட்டான மட்டமா பேசாத. பொத்தி வைக்க வேண்டிய உடம்ப நாலு பேர் சுத்தி நின்னு பாக்குற மாதிரி காட்டினா அப்படிதான் பாப்பானுங்க. செம்பகம், பொண்ணுங்களோட பிறந்த மேனிய கட்டிக்கிட்டவன் தான் பாக்கணும்.
என்ன சின்ன பாண்டி கட்டிக்க போற மாதிரி ரொம்ப சலிச்சுக்கிற?
ஏன் சின்ன பாண்டி மட்டும் ஆம்பளை இல்லையா? அவன் கட்டிக்கிட்டா என்னவா?
சின்ன பாண்டி, நாங்களும் ஆம்பளைங்க தான். எங்கிட்ட கயத்தை பிடிச்சி இழுத்து ஜெயிக்க சொல்லு பாக்கலாம்.
ஒன் ஆ ஆ ஆ, இருங்க, இருங்க. அட வேடி பாக்குறேன். இரு இரு இரு, ஜெயிச்சிங்கன்னா ஒண்ணு ஒண்ணு ஓட்டிங் பண்ணலாம். ஆ, இரு இரு. ஐயோ ஐயோ ஐயோ, பொம்பளை கிட்ட தோத்துறாதீங்க. யோ, ஊர்ல தலை கட்ட முடியாதியா? இரு. ஐயோ, ஜென்ம சாவல்யம் அதான் இதான் மிச்சம் உனக்கு வாழ்க்கையில. பாரு. ஐயோ, கிராமத்து ஜனத்தொகையில பாதி குறைஞ்சு போச்சாப்பா. அன்னாருடைய பூத உடலுக்கு இறுதி அஞ்சலி. முருகா,
என்ன தங்கச்சி, நீ சாப்பிடலையா?
ஆ, உங்க மச்சான் இன்னும் வரலையே.
கட்டின புருஷனுக்காக முறைப்படி கட்டிக்கிட்ட கூட காத்திருக்க மாட்டேன். ஆனா நீ என்னடா
கட்டிக்கிட்டவன்னா கடைசி வரைக்கும் நம்பலாம், வச்சுக்கிட்டவன் பாதியிலேயே போயிட்டா.
எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. சரி சரி, வண்டி மாடு வாங்கணும், அவர் வந்தா பணத்தை வாங்கி வை, தொழிலையாவது உருப்படியா பண்ணலாம். அதுவும் அவரே வராரே.
இவ்வளவு பயப்படுறவரு முக்காடு போட்டுக்கிட்டு ஏன் என்ன பார்க்க வரணும்?
தொட்டுக்கிறதுக்கு உன்ன மாதிரி ஆயிரம் பேர் இருந்தாலும் கட்டிக்க போறது என் செம்பகத்தை தானே. ஆட, அவ தப்பா நினைக்க கூடாதுன்னு தான் நான் முக்காடு போட்டு வந்தா நீ என்னமோ.
சொத்தோட உங்க அக்கா மக வர்றாங்கிறதுக்காக என்ன சொத்தையா நினைக்கிறீங்க?
சொத்தையா இருந்தாலும் அதுலதான் இந்த முத்த கருப்பை மாட்டிக்கிட்டான். இங்க பாரு, எடக்கப்பட்டி சின்னச்சாமி அடவு வச்சுதான் மறந்து போயிட்டான். இது உன் கழுத்துல கிடக்குன்னு தலையெழுத்து. மாட்டிக்கடி என் கண்ணு.
பேருதான் பெத்த பேரு. எங்க அண்ணனுக்கு ஒரு மாட்டு வண்டி வாங்கி கொடுக்க சொன்னல,
இந்த நேரத்துலதான் பிகு பண்ணிட்டு காரியத்தை சாதிச்சுக்குவீங்க. ஏன் அவசரம் உனக்கு புரிய மாட்டேங்குத? வாடினா
விடுங்க.
சீக்கிரமா ஊத்து, அந்த பண்ணையாரமா வந்துட போகுது.
இருடா, சூடு ஆற வேண்டாமா? சின்ன பிள்ளைங்க வாய் சுற்ற போகுது. வா.
செம்பகம், உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் தெரியுமாமா? இந்த கேப்ப கூட கிண்டுறதுக்குள்ள என்ன பாடா படுத்திட்டா போ. இந்தா இந்தாத்தா, இந்தாம்மா.
ராகி மால்ட் மாதிரி ரொம்ப டேஸ்டா இருக்கு வேலம்மா.
மாதிரிலாம் இல்ல, ராகி மால்ட்டே தான். என்ன டவுன்ல டப்பால கொடுப்பாங்க, நாங்க லோட்டால கொடுத்துருக்கோம். எல்லாம் இங்கிருந்து போற சரக்கு தான்.
என்ன வேலம்மா அப்படி பாக்குற?
ஒண்ணுமில்ல தாயி, பழைய தூசு கள்ளப்பட்டுருச்சு. குபேர குடும்பத்துல பிறந்துட்டு இந்த கூலிக்காரி கையால கூழ குடிக்கிறியே, நான் எம்பிட்டு கொடுத்து வச்சவன்.
எல்லாரும் ஒண்ணுதான்.
ஏண்டி கூலிக்கார நாயே, என் பொண்ணு என்ன உன்ன மாதிரி அரை வயிறு கஞ்சி கலையிற அன்னாடங்காட்சி நினைச்சியா? குபேரன் பரம்பரடி பாடி.
என்ன வேலைமா?
ஒண்ணுமில்ல சின்ன பாண்டி, புள்ள ஆசையா குடிச்சிட்டு இருந்தா அதை தட்டி விட்டுட்டு கூட்டிட்டு போயிட்டாளே.
இதுக்கெல்லாம் போய் வருத்தப்பட்டுக்கிட்டு அதுக்கு பண திமிரு வேணும்னா பாரு. இதுக்கு முடிவு என் கையில தான்.
எந்த வருஷத்துல இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் விளைச்சல் அமோகம். அதனால கல்யாணத்தை வச்சிட வேண்டியதுதான்.
என் கல்யாணத்துக்கு என்னையா அவசரம்? என்ன பெரியவங்களா பார்த்து முடிவு பண்ணிட்டீங்க? நான் சொன்ன நிறுத்துவா போறீங்க. நடத்துங்க நடத்துங்க.
டேய், உனக்கு எதிரா கல்யாணம் இப்ப?
பின்ன யாருக்கு?
செண்பகத்துக்கு. ஓஹோ, உன் கல்யாணத்தை பத்தி பேசுற அளவுக்கு வந்துட்டியா நீ?
ஏயா, எனக்கு கல்யாண வயசு வந்துருச்சுன்னு இந்த ஊர்ல இருக்கிற எவனுக்குமே தெரிய மாட்டேங்குதே.
எவனுக்கும் ஆத்திரப்படாதடா. முதல்ல செண்பகம் கல்யாணத்தை முடிப்போம், அப்புறம் உன் கல்யாணத்தை பத்தி பாப்போம்.
அப்போ செண்பகத்துக்கு மாப்பிள்ள
இப்போதைக்கு முத்துக்கருப்பன் தான் வச்சுக்கயேன்.
அப்போ வச்சுக்கிறது தான், கட்டி கொடுக்கறது இல்ல. அப்ப பண்ணிக்கங்க.
ஏய், அசிங்கமாலாம் பேசாத, பல்ல உடைச்சிருவேன்.
நான் அசிங்கமா பேசுறேன் அவ்வளவுதான். இந்த முத்துக்கருப்பு பையன் இந்த கரகாட்டுக்காரி வீட்டுக்கும் வெத்தலைக்காரி வீட்டுக்கும் முக்காடு போட்டு திரியிறது இருக்குதே, அதுதான் அசிங்கம். அவனுக்கு செம்பகமா? உங்களுக்கு ஆளை இடம் போட தெரியாத.
இங்க யாரும் பேபி இல்லையே. நான் சூரி இல்ல.
சூரியாவது சொரியாவது அதெல்லாம் அவனோட முடிஞ்சு போன கதை. இனிமே உனக்கு புது வாழ்க்கை, புது வசந்தம், புது பெயர்.
ஐயோ, இவ்வளவு பெரிய மனுஷன் வந்திருக்கீங்க, உட்கார வைக்க ஒரு சேர் கூட இல்லைங்களே.
உட்காருது என்ன? எப்படி என் செட்டப்?
என்னங்க இந்த ஏழைக்கு?
ஏழைங்கிற வார்த்தையை எதிரில் சொல்லக்கூடாது. வந்த புருஷன் சரியில்லைன்னா வெந்த சோத்துக்கே கஷ்டப்படணும். இத பாரு, இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், மாவாட்ட கூட வேண்டாம். டே கோண பையா, அந்த கிரைண்டரை கொண்டா கொண்டாங்கடா. மெதுவா பைய. இதுதான் கிரைண்டர்.
ஐ
இந்த பழம் பிடிக்குமா?
ம், நல்லா இருக்கும்.
நல்ல மஞ்ச மஞ்சேன்னு கொத கொதன்னு இல்ல? இதுக்கு ஏன் ஆரஞ்சுன்னு பேர் வச்சான் தெரியுமா?
ஏன்?
ஆறு அஞ்சும் பதினோரு சொலையில இருக்கிறதுனாலதான் இதுக்கு ஆரஞ்சுன்னு பேரு.
பதினொன்னு. அப்ப பன்னெண்டு இருந்தா
ஆறு ஆறுன்னு வச்சிருப்பாங்க. ஆனா அது ரொம்ப ரேர்.
ஓஹோ.
சாப்பிடு.
வேண்டாங்க வேண்டாங்க. வேண்டாங்க.
கட்டின பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா கஷாயம் வச்சு குடிக்க சொல்றான். அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ஆரஞ்சு சொல்லையா? தெக்கண்டா வேட்டு.
ஒரு அடிக்கு தாங்க மாட்டேன். எங்க வீட்டு பொண்ணை பார்த்து ஜொல்லா வடிக்கிறா. ஏந்திரி ஏந்திரா ஏந்திரி போடா.
என்ன மாமா இது, இப்படி காட்டு மிராண்டித்தனமா நடந்துக்கிறீங்க?
உன் மேல ஒரு துரும்பு கூட பட விட மாட்டேன் செண்பகம். ஆனா என்ன தவிர உன்னை எவனாவது தொட நினைச்சான் அவன் உடம்புல உயிர் இருக்காது, புரிஞ்சுக்க.
மொத்தத்துல உங்க பரட்டத்தல மொரட்டு குணம் எதுவுமே எனக்கு பிடிக்கல.
நான் உன் முறை மாமன்.
முறை மாமன் தான், ஆனா முறை தெரியாத மாமன்.
பாத்தீங்களா மாமா?
ஆ பார்த்தனே மாப்பிள, கையில விளக்கண்டைய தடவிக்கிட்டு விலாங்கு மீனை பிடிக்க பாக்குற, அது நழுவிட்டு தானே போகும்.
என்ன சின்ன பாண்டி மெதுவா நடந்து வர?
அத்துக்கிட்டு ஓடுற மாடா உன்ன மாதிரி வேகமா போறதுக்கு.
என்ன பிடிக்கவே முடியாது.
அப்படிலாம் ஒண்ணு சொல்லாத, உன்னை தோல்ல தூக்கி வச்சுட்டு இந்த ஊரே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருவேன்.
பரவாயில்லையே, ரொம்ப வீரமா தான் பேசுற.
அது என்னமோ தெரியல செண்பகம், உன் கூட பேசும்போது தான் அந்த சந்தோஷத்துல வீரெல்லாம் வந்துருது.
எனக்கும் தான் உன்கிட்ட என் மனசுல உள்ளதை சொல்லும் போது என்னமோ தெரியல, சுகமா இருக்க.
அப்படின்னா நான் உனக்கு,
நீ எனக்கு பிரியமான பாய் ஃப்ரெண்ட்.
செண்பகா செண்பகா செண்பகா.
சின்னப்பாண்டி சின்னப்பாண்டி பன்னீரம் வராங்க, எழுந்திரி.
டேய், இதெல்லாம் யார் செஞ்ச வேலை?
அது வந்துமா, சின்ன பாண்டி தான் செண்பகம் என் மனசுல இருக்குது. அது நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி செவுத்துல எழுதுன்னா நான் தான் எழுதுனேன்.
ஏண்டா பிச்சைக்கார நாயே, நீ கெட்ட கெட்டுக்கு லட்சாதிபதி பொண்ணு கேக்குதோ?
பண்ணையாரமா பார்த்து பேசுங்க. நான் செண்பகத்தை காதலிக்கிறேன், அதுவும் என் மேல உசுர வச்சிருக்கு.
ஏண்டா அடுத்த வேலை கஞ்சிக்கே வக்கில்லாத நீ என் பொண்ணு மேல ஆசைப்படுறதுக்கு உனக்கு என்னடா யோகிதை இருக்கு?
காதலிக்கிறதுலாம் ஒன்னும் யோகிதை வேணாங்க. மாட்டுக்காரன் படத்தை வாத்தியார் லவ் அடிக்கலையா, அந்த மாதிரி தான் நம்ம லவ்.
உன்ன சொல்லி குத்தம் இல்லடா, கடைக்கு இடம் கொடுத்தா படுக்க கொஞ்சம் பாய் கேட்ட கதையாயிடுச்சு. நான் அவர்கிட்ட போய் பேசிக்கிறேன்.
சின்ன பாண்டி.
காலனாக்கு வக்கில்லாத நாய் கனவு கண்டுகிட்டு இருக்கான். ஏன்னு கேட்டா நான் ஆசைப்பட்டதுல தப்பான்னு கேக்குறானே, அதத்தான் என்னால தாங்கிக்க முடியல.
வடிவு, ஆத்திரப்படாத. ஒரு ஆம்பளை பொண்ணு பேர்ல ஆசைப்பட்டு கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கான்னா அதுல பொண்ணுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு அர்த்தம்.
வாய மூடுங்க. இந்த வடி வயித்துல பிறந்தவ அந்தஸ்தையும் கௌரவத்தையும் விட்டு கொடுக்க மாட்டா.
இந்த பாரு, காதல் மனசுல வந்துருச்சுன்னா கௌரவம் காத்துல போயிடும், தெரியுமா உனக்கு?
ஏது எது போற போக்க பார்த்தா நீங்களே அந்த பயலுக்கு சொல்லி கொடுப்பீங்க போல இருக்க. இத பாருங்க, அந்த அனாதை கழுத ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது.
என்னம்மா சத்தம்?
செண்பகம், நான் சுத்தி வளைக்க விரும்பல, நேரடியா கேக்குறேன். சின்ன பாண்டியன் நீ விரும்புறியா?
Daddy, what a joke.
என்னடி இது, நான் வயிறு எரிஞ்சு போய் நிக்கிறேன், நீ சிரிச்சிட்டு நிக்கிற.
எனக்கு ஜோடி சேர்க்க வேற யாரும் உனக்கு கிடைக்கல?